இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
சென்னையில இருந்து வரோம். எங்கள் அம்மா இவங்களுக்கு தான் அந்த பூர்வீக இடம். அவங்க அண்ணன் இங்கே தான் இருக்கிறாரு. சரி, அவங்க சொல்லி தான் வந்திருக்கோம். கோயிலை பார்த்தோம், நல்லா இருக்கு. கோயிலை சுற்றி உள்ள வேலைப்பாடுகளும் மிக ரொம்ப அழகாக இருக்கு. வந்து வேண்டுதலும் வச்சிருக்கோம். மேல்கொண்டு என்னன்னு பார்ப்போம்.
நான் kanchipuram த்துலேருந்து வந்திருக்கேங்க. கோயில் நல்லா சக்தி வாய்ந்த அம்மன் கோயில், தரிசித்து நல்லா இருக்கு.
கோயில் சிறப்பாக இருந்தாலும் நல்லா இருக்கு. நான் ஏற்கனவே பல முறை வந்திருக்கேன் அந்த கோயில். அதனால இப்போ எங்கள் வீட்டில் பார்க்கணுன்னு சொன்னாங்க அம்மாவை. அதனால் அந்த அம்மா பார்க்கறதுக்கோசரம் இட்டுன்னு வந்திருக்கோம். நான் மலையனூர் போக சொல்ல அடிக்கடி இந்த அந்த அம்மா வந்து பார்த்துட்டு தான் போவேன். நல்லா இருக்கும்.
என் பேர் குமார், நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் இங்கே இது எங்கள் மாமியாரோட சொந்த ஊர் இது. அவங்க சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டு வந்தோம். நாங்கள் இந்த கோயில் பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. காமாட்சி அம்மன் வந்து ரொம்ப அருமையாக இருக்காங்க. இந்த சிம்ம யாழி இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக செதுக்கியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
போன வருஷம் kanchipuram கோயில் பார்த்தோம். இந்த வருஷம் அங்கே போக முடியல. அதனால் இங்கே உக்கல்ல இருக்க இந்த சாமியை பார்க்க வந்தோம். இந்த சாமி அப்படியே அச்சசல் அங்கே இருக்க அதே காமாட்சி அம்மன் மாதிரி இருக்கு.
கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. வந்தனா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது இந்த கோவிலுக்கு. உள்ள சிவன் கோயிலாண்ட ஒரு தியான மண்டபம் இருக்குது. உள்ள வந்து ஒரு அரை பத்து நிமிஷம் உட்காந்துனா போதும், மைண்டில் எல்லா ப்ரெஷரும் நம்மளுக்கு நீக்கி நல்லா ஒரு ஃப்ரீயாக இருக்குது கோவில்.
நாங்கள் மானாம்பதியிலேருந்து வரோம். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோயிலோட அமைப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அம்மன் பார்க்கத்தீங்கன்னா நாங்கள் கிட்ட நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்துறோம். இதே நாங்கள் kanchipuram லாம் போனோம்னா ரொம்ப கிட்ட கூட பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வந்து ரொம்ப க்ளோஸ்அப்பில் நல்லா பார்த்தோம். நல்லா இருக்குது. அலங்காரம்லாம் அழகாக இருக்குது. சுத்தமாக வச்சுருக்காங்க, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது கோயில் பார்க்கறதுக்கு. எல்லா சிலையும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. நல்லா நேர்த்தியாக அமைச்சிருக்காங்க. மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
நம்ம சுற்று வட்டாரத்துலேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். ஏற்கனவே இது பழமையாக இருந்த கோயிலை புதுப்பிச்சு நல்ல செலவு பண்ணி செஞ்சுருக்காரு. ஆதி காமாட்சி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள்.
பிள்ளையார் பாலத்துலேருந்து வந்திருக்கிறோம். காமாட்சி அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். kanchipuram த்துலேருந்து மகாலட்சுமி பார்த்தோம், சிவனும் பார்த்துருக்கோம். கோயில் நல்லா இருக்கு. நன்றி.
நாங்கள் இந்த கோவிலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரோம். சாமி பார்க்க அழகாக இருக்காங்க. கோவில் சுற்றி ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அது நல்லா இருக்கு.
லோகேஸ்வரி, ஃபஸ்ட் டைமாக இந்த கோயிலுக்கு வரோம். இந்த கோவிலை சுற்றி நல்லா காற்றோட்டமாக அழகாக இருக்குது. சாமிலாம் நல்லா இருக்காங்க.
பார்க்கறதுக்கு அம்சமாக இருக்குது, நல்லா இருக்குது, மனசு நிம்மதியாக இருக்குது. பழைய காலத்து ஸ்டைலில் ஒயிட் அண்ட் பிளாக் பார்த்த மாதிரியே இருக்குது கோபுரம்லாம். ரொம்ப மன நிறைவாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
ఫస్ట్ నేను చెన్నైలోనే ఉన్నానండి. తర్వాత మళ్ళీ ఇరవై ఐదు సంవత్సరాలు మళ్ళీ హైదరాబాద్లోనే ఉన్నాము. ఇక్కడ కూడా మా చెల్లెళ్ళు అందరూ ఉన్నారు, వస్తుంటాను వెళ్తుంటాను. అలా మా కుమారస్వామి అన్నయ్య గారు, మా ఆడపడుచు వాళ్ళ ఆయన, కానీ అన్నిటికీ బాగా గుళ్ళు తీసుకెళ్తున్నారు. ఇంకా ఇంకా మేము వెళ్ళాలి. మా అన్నయ్య చాలా ఆరోగ్యం బాగుంటేనే మేము ఇంకా ముందు ముందు ఇంకా ఎన్నో చూస్తాం. చాలా చూసాము, చాలా అదృష్టం చేసుకున్నాం. మేముగా మేము వెళ్ళలేము ఎక్కడికి, కానీ ఆయన అని చెప్పి మేము అన్ని గుళ్ళు చూస్తాం. ఇంకా చూడాలి, ఆయన ఆరోగ్యం బాగుండాలి.
ఎంత పెట్టుకొని మేము వెళ్ళలేము, కానీ అన్నయ్య బాగుంటేనే కదా మేము ఎన్ని చోట్లకైనా వెళ్ళాలి. అందుకే ఆయన ఆరోగ్యం బాగుండాలి, ఇంకా గుళ్ళు చూడాలని ఆశపడుతున్నాము. ఎప్పుడు ఏ గుడి అన్నా నేను హైదరాబాద్లో ఉన్నా, విజయవాడలో ఉన్నా, ఎక్కడున్నా కానీ నేను వచ్చేస్తాను. ఎందుకంటే నాకు గుడి చూడలేము, ఎవరు చూపించరు. మనం అంత ఖర్చు పెట్టి కూడా మనం వెళ్ళలేము. అన్నయ్య లక్షలతో ఖర్చు పెట్టి తీసుకెళ్తున్నారు. ఆయన బాగుంటే ఇంకా ఎన్నో గుళ్ళు చూడాలని ఆశపడుతున్నామండి మేము. అది మా కోరిక, బాగుండాలి ముఖ్యంగా ఆయన. దానికోసమే నేను ఈరోజు మాట్లాడాలనుకున్నాను, మాట్లాడాను.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.